வணக்கம், வாழ்க வளமுடன். சுந்தரகாண்டத்துல திருவடிதொழுத படலத்தின் தொடர்ச்சியை தான் நாம இப்ப கேட்க போறோம். இது வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னா, அசோகவனத்துல சீதாதேவியை பார்க்கக்கூடிய ஹனுமான் ஸ்ரீராமனிடமிருந்து பெற்றுக்கொண்ட கணையாழியை சீதாதேவியிடம் கொடுத்துவிட்டு சீதாதேவியிடமிருந்து சூடாமணியை பெற்றுக்கொள்ளுகின்றார். அரக்கர்கள் தன் வாலில் பற்ற வைத்த நெருப்பாலேயே இலங்கை முழுவதையும் எரித்துவிட்டு அங்கிருந்து ராமனை பார்க்க கிளம்பி வருகின்றார் ஹனுமான். இலங்கையிலிருந்து மகேந்திரகிரி வரக்கூடிய வழியில் மைனாகமலை, ஜாம்பவான், அங்கதன், வானரர்கள் இவர்களை சந்திச்சு பேசுறாரு. இலங்கையில நடந்த விஷயங்கள் எல்லாம் கேட்ட ஜாம்பவான், நீ போய் முதல்ல ஸ்ரீராமனை பாரு, அதற்குள் நாங்கள் வந்து விடுகின்றோம். ஸ்ரீராமன் ரொம்ப தவிச்சு போய் இருக்கிறாரு, அவருடைய துன்பத்தை நீக்குவதற்கு சீதையை பார்த்த விஷயத்தை நீனே நேரடியா போய் சொல்லு, முதல்ல கிளம்புன்னு சொல்லிடுறாரு. ஜாம்பவான் சொல்லுக்கு கட்டுப்படுகின்ற ஹனுமான் ஸ்ரீராமனை பார்ப்பதற்காக கிளம்பி வருகின்றார். மிகுந்த வருத்தத்தோட ராமபிரான் சுக்ரீவனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, தென் திசைக்கு சீதாதேவியை தேடி போன யாருமே இன்னும் திரும்ப வரலையே, சீதாதேவி உயிரோட இருக்காளா இல்லையான்னு கூட நமக்கு தெரியலையே, ஒருவேளை அவளை கடத்திட்டு போன அரக்கன் சீதாதேவியை கொன்னிருப்பானோ, சீதாதேவி மாண்டு விட்டாள்னு எப்படி சொல்றதுன்னு இந்த வானரர்களும் இறந்து போயிருப்பாங்களோ, இல்லை இன்னமும் அந்த வானரர்கள் சீதாதேவியை தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்களா, எந்த விஷயமும் தெரியலையேன்னு ஸ்ரீராமர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதே ஹனுமன் ராமனுக்கு முன்னால போய் நிற்கிறாரு. தென் திசை பார்த்து இருகரம் கூப்பி வணங்கக்கூடிய ஹனுமான் ராமனை சுற்றி வந்து ராமனின் திருவடியை தொழுது நிற்கின்றார். ஹனுமன் தென் திசையை பார்த்து இருகரம் கூப்பி வணங்கினதுனால சீதாதேவி உயிரோட இருக்காங்கிறத அத்தனை பேரும் புரிஞ்சுக்கிறாங்க. ஹனுமன் என்ன சொல்ல போறாங்கிறத எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க அத்தனை பேரும். கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் தென்திரை அலைகடல் இலங்கை தென்னகர் அண்டர் நாயக இனி தவிர்த்தி ஐயமும் பண்டுள துயரும் என்று அனுமன் பண்ணினான். அனுமன் ராமபிரான் கிட்ட சொல்றான், கற்பினுக்கு அணிகலன் போன்ற சீதாதேவியை நான் எனது கண்களால் கண்டேன். சீதாதேவி உயிரோட இருக்காளா இல்லையான்னு நினைச்சு நீங்க யாரும் கவலையும் பட வேண்டாம், கஷ்டமும் பட வேண்டாங்கிறாப்ல. அனுமன் ஸ்ரீராமனிடம் இலங்கையில் நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்றாப்ல. அனுமான் தேடி போனது, லங்காதேவியோட சண்டை போட்டது, அசோகவனத்துல சீதாதேவியை பார்த்தது, அரக்கிகள் அவளை மிரட்டிக்கிட்டு இருந்தது, பத்தாக்குறைக்கு ராவணன் வேற அவளை வந்து மிரட்டிட்டு போனது, சீதாதேவி எப்படியெல்லாம் பயப்பட்டா, எல்லா விஷயத்தையும் சொல்றாப்ல. இப்படி இலங்கையில நடந்த அத்தனை விஷயங்களையும் ராமபிரான் கிட்ட சொல்லிட்டு வரக்கூடிய ஹனுமன் சீதாதேவிய அசோகவனத்துல பார்த்தப்ப அவர் என்ன நினைச்சாருங்கிறத சொல்றாரு. விற்பெருந் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பின் நற்பெரும் தவத்தழாகிய நங்கையை கண்டேன் அல்லன். இற்பிறப்பென்பது ஒன்று, இரும்பொறை என்பது ஒன்றும் கற்பெனும் பெயர் அது ஒன்றும் களிநடம் புரிய கண்டேன்கிறார். கடல் நீர் முழுவதுமாக சூழ்ந்த இலங்கையில் சிறந்த பெரிய கற்பாகிய தவநெறியில் பொருந்திய பெண்ணை அவர் பார்க்கலையாம். அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட பெண்ணை பார்த்தாருங்கிற கேள்வி நமக்குள்ள எழுது இல்லையா? அதற்கு ஐயன் பதில் சொல்றாரு. இலங்கையில் ராமனை மட்டுமே எண்ணி தவம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணை மட்டுமா நான் பார்த்தேன்? உயர் குலப்பிறப்புடன், அளவற்ற சகிப்புத்தன்மையுடன், கற்பின் திண்மை, இந்த மூன்றும் மகிழ்வுடன் அவளது முகத்தில் நடனமாடுவதை பார்த்தேன்கிறார். தொடர்ந்து சீதாதேவியின் சிறப்பை கம்பன் சொல்லும் போது ராமபிரான் கிட்ட சொல்றாப்ல, உன்குலம் உன்னதாக்கி உயர் புகழ்க்கு ஒருத்தியாய தன் குலம் தன்னதாக்கி தன்னையே தனிமை செய்தான் வன்குலம் கூற்று கீந்து வானவர் குலத்தை வாழ்வித்து என் குலம் எனக்கு தந்தாள் என் இனி செய்வதம்மோங்கிறார். ஐயனே, உனது குலம் உன்னால் சிறப்புள்ளதாகி உன் பெயரால் நிலை பெற்றிருக்குமாறு செய்து தான் பிறந்த குலத்தையும் வாழ்வித்து தன்னை தனிமைப்படுத்திய ராவணன் குலத்தை அழித்து தேவர்கள் குலத்தை வாழச் செய்து இந்த உலகமே எங்கள் வானரர் குலத்தை போற்றும்படி செய்திருக்கின்றாள் எனது அன்னை சீதாதேவி. இதைவிடவும் பெருசா ஒரு பொண்ணு என்ன செஞ்சிட முடியும்னு கேட்கிறாரு ஹனுமன். இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் ராவணனை கொன்று அன்னை சீதாதேவியை மீட்டெடுக்க வேண்டும்னு சீதாதேவி உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லக்கூடிய ஹனுமான் அன்னை சீதாதேவியிடமிருந்து பெற்றுக்கொண்ட சூடாமணியை ராமபிரானிடம் கொடுக்கின்றார். சூடாமணியை பெற்றுக்கொண்ட ராமன் சூடாமணியை பார்க்கின்றார். கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக வடிகின்றது. அவருடைய ரோமங்கள் எல்லாம் நிமிர்ந்து நிற்கின்றது. ராமன் கண்ணீர் சிந்துவதை பார்க்கக்கூடிய சுக்ரீவனுக்கு தாங்கவே முடியல. ராமன் கிட்ட சொல்றான், ஐயனே, எதுக்காக அழுறீங்க? அன்னை நாம கூட்டிட்டு வரக்கூடிய தொலைவுல தான் இருக்கிறாங்க, அன்னை பக்கத்துலதான் இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நாம காலம் தாழ்த்தணுமா என்னன்னு சொல்லிட்டே சுக்ரீவன் எழுந்து நின்று வானர படைகளை பார்த்து சொல்றான், படைகள் எழுக, போருக்கு தயாராகுகங்கிறான். அத்தனை பேரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க. அனுமனை முதலில் அனுப்பிவிட்டு பின்னால் வரக்கூடிய ஜாம்பவான், அங்கதன் போன்றோரின் படைகளும் போருக்கு தயாராக இருக்கக்கூடிய படையோடு இணைந்து கொள்ளுகின்றது. அன்னை சீதாதேவியை மீட்பதற்காக ராமலட்சுமணரோடு சுக்ரீவனின் படைகள் இணைந்து இலங்கையை நோக்கி முன்னேற ஆரம்பிக்கின்றது. திருவடிதொழுத படலத்தோடு சுந்தரகாண்டம் நிறைவடைகின்றது. சுந்தரகாண்டத்தை நிறைவு செய்யும் பொழுது பட்டாபிஷேக பாடலோடு தான் நிறைவு செய்ய வேண்டும்ங்கிறது ஐதீகம். அதனால நாமும் பட்டாபிஷேக பாடலை சொல்லிடலாம். அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண்குடை கவிக்க இருவரும் கவரி வீச விரைசரி குழலி ஓங்க வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுளோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. ஜெய் ஸ்ரீராம். இந்த பாடலின் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, அரியணையை அனுமன் தாங்கிக் கொள்ள, அங்கதன் உடைவாளை ஏந்தி கொள்ள, பரதன் வெண்கொற்ற குடையை பிடிக்க, லக்ஷ்மணனும் சத்ருக்னனும் கவரி வீச, சீதாதேவி மகிழ்ச்சி அடைய வெண்ணையூர் சடையனின் முன்னோர்கள் அதை வாங்கி கொடுக்க வசிட்டனே முடிசூட்டினான். இதுதான் இந்த பாடலினுடைய மேலோட்டமான பொருள். இந்த பாடலில் பல ஆழமான கருத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. அது என்னன்னு பார்த்திடலாமா? முதல் வரியவே எடுத்துக்கிடுவோமே. அரியணை அனுமன் தாங்க. அனுமனுக்கு ஏன் கம்பன் முதலிடத்தை கொடுத்தார்? அனுமன் ராமனை காத்தான். தற்கொலை செய்ய இருந்த சீதாதேவியின் உயிரை காப்பாற்றினான். நந்தி கிராமத்தில் உயிர்விட தயாராக இருந்த பரதனின் உயிரை காத்தான். போரில் அடிபட்டு உயிர் போகும் தருவாயில் இருந்த லக்ஷ்மணனின் உயிரை காப்பாற்றினான். இப்படி எல்லோர் உயிரையும் காத்த அனுமனுக்கு முதல் இடத்தை தருகின்றார் கம்பர். அங்கதன் உடைவாள் ஏந்தங்கிறது அடுத்த வரி. இதனுடைய பொருள் என்னன்னா, ராமன் தான் சொன்ன மாதிரி அங்கதனுக்கு அரசை கொடுத்தாருங்கிறது தான். செங்கோல், வெண்கொற்ற குடை, உடைவாள் இந்த மூன்றுமே அரச சின்னம். அதனாலதான் ராமர் அங்கதனுக்கு அரசை கொடுத்தாருங்கிறத உறுதிப்படுத்துறாரு கம்பர். அங்கதன் உடைவாள் ஏந்தன்னு. பரதன் வெண்கொற்ற குடை பிடிக்க, லக்ஷ்மணனும் சத்ருக்னனும் கவரி வீச, சீதாதேவி பெருமிதத்துடன் இருக்கும் பொழுது திருவெண்ணையூர் சடையனின் முன்னோர் அதை வாங்கி கொடுக்க வசிட்டனே முடிசூட்டினான்கிறார். திருவெண்ணையூர் சடையனின் முன்னோர் அதை வாங்கி கொடுக்கங்கிறார். இது யாரு வெண்ணையூர் சடையனின் முன்னோர்னா, கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். அதனாலதான் கம்பர் சொல்றாரு. இந்த இடத்துல நன்றியவும் விசுவாசத்தையும் கொண்டு வந்து காட்டுகின்றார் கம்பர். சடையப்ப வள்ளலின் முன்னோர் அதை வாங்கி கொடுக்க வசிட்டனே முடிசூட்டினான்கிறார். இந்த இடத்துல வசிட்டனேன்னு ஒரு ஏகாரத்தை கொடுக்கிறாரு கம்பர். ஏன்னா 14 வருடங்களுக்கு முன்னால குலகுரு வசிஷ்டர் தான் ராமருக்கு முடிசூட்டுறதா இருந்துச்சு. ஆனா அந்த முடிசூட்டக்கூடிய வைபவம் நடக்கல. இன்று நடக்கும் முடிசூட்டு வைபவத்தை குலகுரு வசிஷ்டர் தான் நடத்தி வைக்கிறாருங்கிறத உறுதிப்படுத்துறாரு கம்பர். இந்த பாடல் முழுவதையும் நாம வாசிச்சு பார்த்தோம்னா கம்பர் யாருக்கு முடிசூட்டி இருக்குன்னே சொல்ல மாட்டார். ராமன்கிற பேரே இந்த பாடல்ல வராது. அப்ப யாருக்கு முடிசூட்டினாங்கிற கேள்வி நமக்குள்ள வருது இல்ல? அறம், வாய்மை, நேர்மை, ஒழுக்கம் இதெல்லாம் தான் முடிசூட்டிக்கிச்சான். இது தனி மனிதனுக்கு சூட்டப்பட்ட முடிசூட்டு விழா இல்லைங்கிறத கம்பர் உறுதிப்படுத்துறார். இந்த பாடலின் பொருள் முழுவதுமாக தெரிந்த பின் இந்த பாடலை இன்னொரு தடவை மனசார படிக்கணும்னு தோணுச்சுங்க. அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்குடை கவிக்க, இருவரும் கவரி வீச, விரைசெறி குழலி ஓங்க, வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுளோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மனே நமக. ஜெய் ஸ்ரீராம்.
ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். இந்த காணொளியை கண்டு பயனடைந்த அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்போடும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.